வேண்டும். இது கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்கிற உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். எடுத்துக்கொள்ளுங்க, ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஒருவர், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை பொழுதுல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காப்பேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். அல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, தேவன் என்னோடு இருந்து இன்றைக்கு நான் போகிற இடமெல்லாம், சொல்லுங்க, நான் போகிற இடமெல்லாம் என்னை காப்பார். எனக்கு அவர் சொன்னதை, சொல்லுங்க, எனக்கு அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் என்னை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்ப்போம். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த காலை பொழுதுல நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க. இந்த காலை பொழுதுல நம்ம போகிற இடமெல்லாம் நம்மை காக்கக்கூடிய தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. அல்லேலூயா. ஆமா, பாருங்க, யாக்கோபு ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைகள், யாக்கோபு ஏசா. இந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரே நாளில் பிறந்தாலும் நிமிஷம் கொஞ்சம் முன்ன பின்ன மாறி பிறந்தார்கள். ஆகவே ஏசா முதல் உள்ள அண்ணன் சகோதரனாகவும், யாக்கோபு அதற்கு பின்பு உள்ளவனாகவும் இரண்டாவதாகவும் அவன் கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த அந்த நாட்கள்ல தகப்பன் மரிக்கிறதற்கு முன்பு தகப்பன் தன்னுடைய மகனுடைய அடுத்து இந்த குடும்பத்திற்கு முழு பொறுப்பு, முழு தலைவர் யார் என்று அது முதல் மகன், அவனுக்கு வந்து சேஷ்டபுத்திர பாகத்தை கொடுப்பாங்க. சேஷ்டபுத்திர பாகம்னா முதல் மகனுடைய உரிமை. அதாவது எல்லாத்துலயுமே இரட்டத்தனையாய் ஆசீர்வாதம். இருக்கிற சொத்துல ரெண்டு பங்கு இவங்களுக்கு, மற்றவங்களுக்கு ஒரு ஒரு பங்கு அப்படிதான் கொடுப்பாங்க. அப்போ இந்த தகப்பன் ஈசாக்கு மரிக்க போகிற சூழ்நிலை வருகிறது. அப்போ ஏசாவை கூப்பிட்டு, ஏசா, நீ எனக்கு நல்ல ருசியான பதார்த்தத்தை செஞ்சு எடுத்துட்டு வா, வேட்டையாடுகிறவன் ஏசா, அதனால நீ நல்லா வேட்டையாடி நல்ல ஒரு கொழுத்த ஏதாவது ஒரு மிருகத்தை அடிச்சு கொண்டு வந்து எனக்கு கொடு, நான் சாப்பிட்டு திருப்தி ஆயிட்டு உன்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லுவாங்க. இத அவங்க அம்மா கேட்டுருவாங்க. ஈசாக்கினுடைய மனைவி கேட்பாங்க, ரெபேக்கா. கேட்டுட்டு ஏசா அவர் போய் காட்டுல வேட்டையாடுறதுக்கு முன்பு இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, யாக்கோபு கிட்ட நீ போய் நான் உனக்கு சாப்பாடுலாம் நல்ல பதார்த்தங்கள்லாம் செஞ்சு தரேன், அப்பா கிட்ட போயிட்டு நீ தான் ஏசான்னு சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கிடு, ஏன்னா வயசாயிடுச்சு அவருக்கு கண்ணு தெரியாது, நீ வாங்கிடு அப்படின்னு சொல்லி அதற்குண்டான செட்டிங் எல்லாம் பண்ணி கொண்டு கூட்டு போய் விட்டுருவாங்க. இவரும் போய் நான் ஏசான்னு சொல்லி ஆசீர்வாதத்தெல்லாம் பெற்றுக்கொள்வார். இந்த விஷயம் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு ஏசாவுக்கு தெரிய வருகிறது. கோவப்பட்டு, ஏசா என் தகப்பன் கொஞ்சம் மறிக்கட்டும், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை இந்த யாக்கோபை கொலை செய்கிற எண்ணத்தில் இருக்கிறான். உடனே இந்த யாக்கோபை தகப்பனும் தாயும் சேர்ந்து துரிதப்படுத்தி, நீ தாயினுடைய அண்ணனுடைய வீட்டுக்கு, மாமா வீட்டு பக்கமா போயிரு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அப்போ இவன் தன்னுடைய அண்ணன் கொன்று விடுவானோ என்று உயிருக்கு பயந்து பெற்ற ஆசீர்வாதத்தை பெரிதாய் நினைக்காமல் ஓடுகிற நேரம் பிரயாணப்படுகிறான். பிரயாணப்பட்டு நடந்து போயிட்டு இருக்கிறான். அப்பந்தான் ஒரு இடத்துல இருட்டாயிடுச்சு. அந்த நாட்கள்ல எல்லாம் ஸ்ட்ரீட் விளக்கெல்லாம், தெரு விளக்கெல்லாம் கிடையாது. அந்த நாட்கள்ல கரண்ட்லாம் கிடையாது. அப்போ இருட்டாயிடுச்சுன்னா திரும்ப சூரியன் உதிக்கிறதுக்கு வரைக்கும் அவங்க அந்த இடத்துல ரா தங்கிடுவாங்க. இப்ப இவன் தனியாய் ஒரு இடத்துல ரா தங்குகிறான். அந்த இடத்துல அவன் தூங்கும் பொழுது ஒரு சொப்பனம் பார்க்கிறான், ஒரு தரிசனம் கிடைக்குது. பூமியிலிருந்து வானத்திலிருந்து பூமிக்கு ஒரு கனெக்ட் ஆகுது ஒரு ஏணி. அந்த ஏணியில தேவ தூதர்கள் மேல ஏறுறாங்க, கீழே இறங்குறாங்க. அதுக்கு மேல கர்த்தர் நின்று சொல்றாரு, நான் உன் தகப்பனுடைய ஆபிரகாமுடைய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்லாம் ஆசீர்வாதத்தை கொடுத்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த வார்த்தையை தான் இன்றைக்கு நம்ம தியானிக்கிறோம். அல்லேலூயா. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உனக்கு கைவிடுவது இல்லை. ரெண்டு காரியத்தை சொல்றாரு. போகும் இடம் எல்லாம் காப்பார். முதலாவது என்னவா, நான் போ நீ போகிற இடம் எல்லாம் நான் உன்னை என்ன பண்ணுவேன், பாதுகாப்பேன்னு சொல்றாரு. இரண்டாவது, நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். என்ன சொன்னாரு? இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது பாருங்க. உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உன் உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. இதை சொல்லிட்டு தான் நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காப்பேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். நல்லா ஒரு பிளெஸிங்கை கொடுத்துட்டு நான் உன்னை காப்பேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறார். இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய கிருபை புதிதா இருக்கிறது. புதிய கிருபை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்களை அவர் கை நம்ம செய்கிற அளவும், அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற அளவும் நம்மை அவர் கைவிடுகிறவர் அல்ல. அல்லேலூயா. இத பாருங்க, யாக்கோபுக்கு இத சொல்லும் பொழுது நீண்ட தூர பிரயா பிரயாணத்துல யாக்கோபு இருந்தான். எதுல இருந்தான்? நீண்ட தூர பிரயாணத்தில் இருந்தான்.
ஏன்னா அப்போ பைக் வசதி எல்லாம் கிடையாது பாருங்க. அப்போ கழுதையிலையோ குதிரையிலையோ போனோம். இவன் நடந்து போனான் அப்படிதான் வேதம் சொல்லுது. நடந்து போறான். நீண்ட தூர பிரயாணத்துல இருக்கும்போது அவர் சொல்றாரு, நான் நீ போகிற இடமெல்லாம் உன்னை காப்பேன். இவன் குறிப்பிட்ட இடத்திற்கு போகிற வழியில வேற சில இடங்கள் எல்லாம் தாண்டி போகணும். அங்க அவனுக்கு ஆபத்துக்கள் வரலாம். தனி மனிதன் போகும் பொழுது கொள்ளையர்கள், இப்படி ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ ஆபத்து வர பிரச்சனை ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ போகும் இடமெல்லாம் உன்னை நான் காப்பேன். முதலாவது உன்னை நான் காப்பேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. இப்போ இதை சொல்லும் போது அவன் எங்க இருக்கிறான்? நீண்ட தூர பிரயாணத்துல இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கை பயணம், இன்றைக்கு நம்ம வாழ்க்கை பயணத்துல ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. நேற்று நம்ம பயணித்தோம், இன்றைக்கும் நம்முடைய வாழ்நாள்ல இன்றைக்கு ஒரு ஒரு பயணம் நமக்கு இருக்கு. இந்த பயணத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நான் உன்னை காப்பேன். இன்றைக்கு நீங்க பயணிக்கிற இந்த தூர பயணத்துல நமக்கு நீண்ட தூர பயணம் தான் இல்ல, நாமும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் வாழ்க்கை பயணத்துல. நமக்கு எண்டு வந்து நம்ம கிறிஸ்துவுக்குள்ள நித்திரை அடையும் போதுதான் எண்டு, அது வரைக்கும் நமக்கு பயணம் தான். ஆண்டவர் சொல்றாரு, இந்த பயணத்துல நான் உன்னை பாதுகாப்பேன். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, உங்க பயணத்தில் அவர் உங்களை பாதுகாப்பார். கையை உயர்த்தி சொல்லுங்க, என் பயணத்தில் அவர் என்னை பாதுகாப்பார். அல்லேலூயா. ஆமா, நீங்க போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கவலைப்படாதீங்க. இந்த காலை பொழுது நீங்க லிட்டரலாவே எங்கன்னா பயணம் பண்ணணும்னாலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கை பயணத்துல மேடு வரலாம், பல்லு வரலாம், பள்ளம் பள்ளம் வரலாம், சூழ்நிலைகள் வேற மாதிரி இருக்கலாம், இயற்கை சூழல்கள் மாறலாம், மனிதர்கள் பல தரப்பட்ட மனிதர்களை நீங்கள் பார்க்கலாம், சந்திக்கலாம், எத்தனையோ சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கலாம். ஆனால் இந்த பயணத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த காலை பொழுது இந்த பயணத்தில் நான் உன்னை பாதுகாப்பேன். அல்லேலூயா. இந்த பயணத்தில் நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த பயணத்துல கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இன்றைய தின பயணம் உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய பாதுகாப்போடு, புரொடெக்ஷனோடு உங்களுக்கு இன்றைக்கு நடக்கும். அல்லேலூயா. சொல்லுங்க, இன்றைக்கு பயணம் பாதுகாப்போடு நடக்கும். இன்றைக்கு பயணத்தில் கர்த்தர் என்னை பாதுகாப்போடு கூட நடத்துவார். அல்லேலூயா. ஆமா, பாதுகாப்பு யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? இப்போ இப்பெல்லாம் விஐபிக்கு தான் பாதுகாப்பு. யாருக்கு? விஐபிக்கு. அரசியல்ல இல்ல மற்ற காரியங்கள்ல நல்ல வளர்ச்சி அடைந்தவர்களுக்கு தான் எங்கன்னா போனா என்ன பண்ணுவாங்க? பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஒரு ஒரு அமைச்சர் போனா பாதுகாப்பு கிடைக்கும் இல்லையா? சுற்றி பாடி கார்ட்ஸ் வருவாங்க. நான் உன்னை, நீ போகிற இடம் எல்லாம் நான் உன்னை பாதுகா பாதுகாப்பேன்னு சொன்னாரு. அப்ப அவன் படுத்து தூங்கும் போது அந்த வசனத்தை பாருங்க, பன்னெண்டாம் வசனம் வாசிங்களேன். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார் இருந்தார்கள் இல்லையா? அப்ப என்ன, ஆண்டவர் சொன்னதை ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் சொல்றாரு இல்ல? நான் உன்னை பாதுகாப்பேன், நீ போகிற இடம்லாம் பாதுகாப்பேன். அப்படின்னா என்ன, பாதுகாப்பே இல்லையேன்னு யோசிச்சுட்டு போறான். ஒரு பெரிய ப்ரொடெக்ஷன் இருக்கு தேவ தூதர்களுடைய. தேவ தூதர்கள் ஏன் அங்க ஏணி போட்டு ஏறி இறங்கிட்டு இருக்கிறத இவன் பாக்குறான்னா, நீ தனியாள் இல்ல யாக்கோபு, நீ போகிற இடம் எல்லாம் நான் உன்னை என்ன பண்ணுவேன், பாதுகாப்பேன். அல்லேலூயா. இன்றைக்கு சில நேரங்கள்ல நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம தனி ஆளுன்னு நினைச்சிடுறோம். நான் சொல்றேன், நீங்க தனியாள் கிடையாது. சில சூழ்நிலைகளை நான் தனியா தான் ஃபேஸ் பண்ணணுமோ நினைச்சிடுறோம். நீங்க தனியாலாம் ஃபேஸ் பண்ண வேண்டாம். நீங்க போகிற உங்க வாழ்க்கை பயணத்துல உங்களோடு கூட உங்களை பாதுகாக்க தேவன் வருகிறார். அல்லேலூயா. உங்களை வழி நடத்த தேவன் வருகிறார். தேவ தூதர்கள் உங்களோடு கூட இருக்கிறார்கள். இந்த காலை பொழுது ஒரு பெரிய ஒரு பாதுகாப்போடு, ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனோடு தான் நீங்க இன்னைக்கு தினத்தை கடக்குறீங்க. சத்துரு குறுக்க வர முடியாது, பலவீனம் குறுக்க வர முடியாது, போராட்டம் குறுக்க வர முடியாது. அல்லேலூயா. உங்களுக்கு பாருங்க, அப்ப நம்ம தேவனை நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் பாருங்க. நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கிறாரா, நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாரா. அப்ப நம்ம பெரிய ஆட்கள். நம்ம தான் நம்மள நினைச்சுக்கிறோம் நம்ம ஒன்றும் இல்லாதவங்க, இன்னைக்கு தினம் நம்ம கைவிடப்பட்டவங்க, நம்ம அனாதைகள், ஆதரவற்றவர்கள், நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம். உங்களுக்கு தேவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது. தேவன் உங்களை பாதுகாக்க அவர் அவர் அவருக்கு அவருக்கு கீழ் இருக்கிற தேவ தூதர்களை எல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கட்டளையிட்டு இருக்கிறார். வேதம் சொல்லுது, தேவ தூதர்கள் என்னுடைய பாதம் கல்லில் இரடாதபடிக்கு கரங்கள்ல ஏந்தி கொண்டு போவார்களாம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அல்லேலூயா. உங்க பாதம் கல்லில் இரடாதபடிக்கு தேவ தூதர்கள் உங்க பாதங்களை ஏந்திட்டு போவாங்களாம். எவ்வளவு பெரிய பாதுகாப்பு. அப்ப நம்ம யாருங்க? நம்ம விஐபி. அல்லேலூயா. நீங்க நீங்க சாதாரணமானவர்கள் கிடையாது. தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தேவ தூதர்கள் கொடுப்பார்கள். ஒரு அமைச்சருடைய பிள்ளைங்க இங்கிருந்து வெளியூர் போகணும்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இந்த தேசத்தினுடைய காவலர்களை கொடுப்பாங்க. தேசத்தின் முக்கிய தலைவர்கள் போனாங்கன்னா அவங்களுக்கு காவலர்கள் மூலம் பாதுகாப்பு கிடைக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவன் பெரிய தெய்வத்தினுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கு பாதுகாப்பு உண்டு. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவர்களுக்கு தேவனுடைய தூதர்களால் பாதுகாப்பு உண்டு. கையை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு இன்றைக்கு பாதுகாப்பு உண்டு. அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு, பெரிய பாதுகாப்பு உண்டு. நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க போகிற இடமெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அல்லேலூயா. உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. யார் உங்களுக்கு சொன்னது நீங்க தனியா போறீங்கன்னு சொல்லி, நீங்க தனித்து நிக்கிறீங்கன்னு சொல்லி? உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு உண்டு.
லோத்துவ லோத்துவ அவன் குடும்பத்தை பாருங்க, சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழிக்கிறதுக்கு முன்பு ரெண்டு தேவ தூதர்களை அனுப்புறாரு. அவங்க அழிக்கவும் செய்யறாங்க, பாதுகாக்கவும் செய்யறாங்க. பட்டணத்தை அழிக்கிறாங்க, பட்டணத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைய நீதிமான பாதுகாக்கிறாங்க. அல்லேலூயா. ரெண்டே தூதன், ரெண்டே தேவதூதன் ஒரு பட்டணத்தை கவிழ்த்து போட்டான், சுட்டெரித்து விட்டார்கள். ரெண்டு தூதன் போதும். இன்றைக்கு யாக்கோபுக்கு தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருந்தார்களா? எத்தனை தூதர்கள், எவ்வளவு பெரிய பாதுகாப்பு. சில நேரங்கள்ல நம்ம தான் வெக்ஸ் ஆகி போயிடுறோம், சில நேரங்கள்ல நம்ம தான் மன கவலையில இருந்துடுறோம். நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த காலை பொழுது கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். நீங்க பயப்பட வேண்டாம், உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு நீங்க போகிற இடமெல்லாம் உங்களுக்கு உங்களை காப்பார். அவர் சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிடவே மாட்டார். பாதுகாப்பார், கைவிட மாட்டார். காப்பார், கைவிட மாட்டார். இந்த காலையில மைண்ட்ல செட் பண்ணிக்கங்க, அவர் என்னை காப்பார், என்னை கைவிட மாட்டார். என்னை காப்பார், என்னை கைவிட மாட்டார். இதை மன மனதில் வைத்துக் கொள்ளுங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும், பிசாசு எதை உங்க இருதயத்துல போட்டாலும், மனுஷர்கள் மூலமா எந்த ஒரு ஒரு அவிசுவாசமான யோசனைகள் உங்களுக்கு வந்தாலும், இடர்கள் வந்தாலும், அந்த நேரத்துல சொல்லுங்க, அவர் என்னை காப்பார், என்னை கைவிட மாட்டார். எனக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது, எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது. நான் சாதாரண ஆள் கிடையாது. கர்த்தர் என்னை பாதுகாக்கும்படி அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நான் போகும் பொழுதும் வரும் பொழுதும் என் வாழ்க்கை பயணங்களில் எல்லாம் கர்த்தர் என்னை பாதுகாப்பார். சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பாதுகாக்கட்டும். பாருங்க, நீண்ட பிரயாணத்துல இருக்கும்போது நான் உன்னை பாதுகாப்பேன்னு சொன்னாரு. தனது வாழ்க்கையை குறித்து தனக்கே ஒரு கேள்வி வரும் பொழுது, கேள்விக்குறி வரும் பொழுது ஆண்டவர் பாதுகாப்பேன்னு சொன்னாரு இல்லையா? ஆசீர்வாதத்தை அப்பா கிட்ட வாங்குறோம்னு சொல்லிட்டு இப்போ அண்ணன் கிட்ட கோபத்தை வாங்கிட்டோமே, இப்போ அவங்கிட்ட பகையை பெற்றுக்கொண்டோமே, இப்ப நம்ம மரித்து போகிற சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி இப்ப நான் என்ன பண்ண போறேன், எங்க போக போறேன்னு கேள்விக்குறியோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போனவனுக்கு ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை பாதுகாப்பேன். அல்லேலூயா. நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் காப்பேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் உனக்கு கேரண்டிப்பா, நான் உனக்கு கூட இருக்கிறப்பா அப்படின்னு சொன்னார். இந்த காலை பொழுதுல நீங்க கேள்விக்குறியோடு வந்திருக்கலாம். இந்த வாழ்க்கையை குறித்து, இன்றைய தினத்தை குறித்து ஒரு கேள்விக்குறியோடு நீங்க இன்றைக்கு வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை கைவிட மாட்டார். உங்க கேள்விக்கெல்லாம் பதில் அதுதான், உங்களை காப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். ஆதரவற்ற சூழ்நிலையில் இருப்பீர்களானால் உங்களை காப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது. ஆகவே இந்த காலை பொழுதுல கர்த்தர் உங்களை ஒரு பெரிய தம்முடைய தூதர்களை வைத்து பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க போகிற இடமெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை கைவிட மாட்டார். உங்க கூடவே இருந்து கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றும் அளவும் அவர் உங்களோடு இருந்து உங்களை கனப்படுத்தி, உங்களை வழிநடத்தி, உங்களை நிலைநிறுத்தி, உங்களுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்து அவர் உங்களை நடத்துவார், உங்களை போஷிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, எங்களை நீர் பாதுகாக்க போகிற தயவிற்காக உமக்கு நன்றி. எங்களை நீர் கைவிடுகிறவர் அல்ல, எங்களை நீர் பாதுகாக்கிறவர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் எங்களுக்கு கொடுத்த வாக்கின்படி ஆண்டவரே, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதையே இல்லை என்றீரே. இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு எங்கள் வாழ்க்கை பயணத்தில் இந்த வார்த்தை எங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறீர் என்று சொல்லி யாக்கோப்புக்கு சொன்ன வார்த்தை மாத்திரமல்ல, இது எங்களுக்கு இந்த காலையில நீர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்று நாங்கள் இதை விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி இந்த காலை பொழுதுல இந்த வார்த்தையை நாம் நம்புகிறோம். ஆகவே கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்ததற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில நம்ம போகிற இடமெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கண்களை மூடி கொஞ்ச நேரம், ஆண்டவரே நாங்கள் போகிற இடமெல்லாம் எங்களோடு இருப்பீர்னு எங்களுக்கு இன்னைக்கு வாக்கு கொடுத்து எங்களை திடப்படுத்தினீரே, உமக்கு நன்றி இந்த வார்த்தைக்காக. இந்த வார்த்தை.